ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to R K News Tamilnadu channel. சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, குட் News. அரிசி அட்டைதாரர்களுக்கு புதிய ரேஷன் கார்டு, ஊழியர்களுக்கு மானிய தொகை. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். தமிழகத்தில் அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் திட்டங்களில் ஒன்றுதான் பொது விநியோக திட்டம். தமிழகம் முழுவதும் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்களில் முப்பத்தி மூன்றாயிரம் ரேஷன் கடைகள் உள்ளன. மேலும் ரெண்டு கோடியே இருபத்தி நான்கு லட்சத்து பதிமூன்றாயிரத்து அறுநூத்தி எழுபத்தி நான்கு ரேஷன் கார்டுகள் உள்ளன. ரேஷன் திட்டத்தில் பல்வேறு குறைபாடுகள் உள்ளது. கூட்டுறவுத்துறையின் கீழ் செயல்படும் கூட்டுறவு சங்கங்கள் ரேஷன் கடைகளை நடத்துகின்றன. ரேஷன் கடை வாடகை, மின் கட்டணம், ஊழியர்கள் சம்பளம், போக்குவரத்து உள்ளிட்ட செலவுகளுக்கு தமிழக அரசு ஆண்டுதோறும் மானியம் வழங்குகிறது. மேலும் இந்த மானியம் குறித்த காலத்தில் வழங்கப்படுவதில்லை. அதனால் செலவுகளை சமாளிக்க முடியாமல் சங்கங்கள் நிதி நெருக்கடியில் திணறி வருகின்றன. ரேஷன் கடை செலவுகளுக்காக கூட்டுறவுத்துறைக்கு ஆண்டுதோறும் சராசரியாக நானூற்றி ஐம்பது கோடி ரூபாயை அரசு மானியமாக வழங்குகிறது. அரசு விடுவிக்கும் மானியம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள் வாயிலாக ரேஷன் கடைகளை நடத்தும் ஒவ்வொரு சங்கங்களுக்கும் வழங்கப்படுகிறது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மானியத்தில் மூன்று சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மொத்தம் ஐம்பத்தி ஒரு சதவீதம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் மொத்தம் நாற்பது சதவீதம் நிலுவை என எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் தர வேண்டியுள்ளது. மானிய தொகைகளை உடனடியாக வழங்க வேண்டும் என அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் டிடிவி தினகரன் உள்ளிட்ட அரசியல் கட்சி தலைவர்கள் வலியுறுத்தி வருகின்றனர். மேலும் புதிய ரேஷன் அட்டை சுமார் எண்பதாயிரம் பேருக்கு புதிய ரேஷன் கார்டுகள் வழங்கப்பட்டுள்ள நிலையில் மீதமுள்ளவர்களுக்கு தொடர்ந்து வழங்கப்பட உள்ளது. அதேபோல ரெண்டு புள்ளி எண்பது லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்த நிலையில் இதில் சுமார் ஒரு லட்சம் பேருக்கு மட்டுமே ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவர்களுக்கு விரைவில் சரிபார்க்கும் பணி முடிந்து அட்டைகள் வழங்கப்படும் என்றும் தவறான தகவல்களை வழங்கிய காரணத்தால் ஆயிரக்கணக்கானோரின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டு உள்ளதாக கூறப்படுகிறது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.